அனைவருக்கும் வணக்கம். நான் Prasanth. நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நாமளே மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரொம்பவுமே வந்து சந்தோஷமா இருக்கலாங்க. அது என்னென்னங்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த விஷயம் தாங்க நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கணும். நம்மளை சுற்றி இருக்கவங்க யாரையுமே நம்ம நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறதாங்க. இந்த தப்பு தான் வந்து எல்லாருமே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுங்க, அவங்க வந்து நாம் சொல்கிறதான் எப்பவுமே வந்து கேட்கணும், நாம் நினைக்கிறத அவங்க வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. நம்ம ஆப்ஷன் சின்ட்டு ஒரு ஆன்சர் அவங்ககிட்ட சொல்லுவோம், அதை தான் அவங்க வந்து பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தவங்க நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயங்க. எப்பவுமே வந்து நாம் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது, நம்மளும் யாரு கட்டுப்பாட்டிலையும் வச்சுக்கவும் நினைக்கணும் கூடாதுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த வந்து நல்லா முழுசாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா அப்போ நாம் வந்து ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்து கொடுக்கறது, ஏதாவது ஒரு வாக்கு வந்து கொடுக்கறது. அப்படி ஒரு வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடத்துறதுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அதே மாதிரி ரொம்பவும் நீங்கள் வந்து குழப்பமாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கவே எடுக்காதீங்க. குழப்பமாக இருக்கிறப்ப நம்ம தெளிவு இல்லாமல் இருக்க எடுக்கிற முடிவு எப்பவுமே வந்து சரியானதாக இருக்கவே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கோபமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த டைம் நீங்கள் வந்து அமைதியாக இருந்துக்கோங்க. எப்படியுமே எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த டைம் மட்டும் நீங்கள் எதுவுமே வாய் விட்டுறாதீங்க. அப்போ நம்ம நம்ம வாயிலேருந்து சொல்கிற சொல்லாக இருக்கட்டும், நம்ம கோவத்தில் நம்ம பண்ணுற செயலாக இருக்கட்டும், அதுதான் நம்மளோட பிற்காலத்தில் நிறையா பிரச்சனை நம்மளை வந்து சுற்றி சுற்றி நடக்குங்க. ஒரு நிமிஷம் இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லாவே புரியுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜில் போகிறப்ப நாம் தாங்க பக்குவமாகி நம்மளை நாமளே வந்து மாற்றிக்கணுங்க. நாம் வந்து சொல்லுவோம், நீ மாறிட்ட நீ மாறிட்ட அப்படின்ட்டு. அப்படி இருக்கவே வேண்டாம். நாம் நிறைய விஷயத்தில் பக்குவமாகி நம்ம நம்மளே மாற்றிக்கிட்டு நம்ம நம்மளே வந்து போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி தாங்க நீங்கள் வந்து ஒருத்தவங்களை பழி தீர்க்கணும் அப்படின்னு நினச்சி அவங்கள போய் பழி வாங்குறீங்க அப்படின்னா இருக்கலே அதுதாங்க ஒன்றா நம்பர் முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து பழி தீர்க்கணும் அப்படின்னா அவங்கள வந்து தயவு செய்து மன்னிச்சு விட்டுருங்க. அப்படி மன்னிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க தாங்க உண்மையிலே அறிவாளி. இல்லை அந்த ஒரு இடத்துல பிரச்சனையாக இருக்குது, அவங்க வந்து அந்த இடத்துல விட்டு நம்ம வந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கோழைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிடையவே கிடையாது. நாம தாங்க மிகப்பெரிய ஒரு புத்திசாலியே. ஸோ நமக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நம்ம பாட்டுக்கு விட்டுட்டு நம்மளோட வேலையை அடுத்து என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு அதை நோக்கி நம்ம வந்து போக ஆரம்பிச்சிடணுங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இது நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தவங்களை நம்ம வந்து பழி தீர்க்கணும் அப்படின்ட்டு அவங்கள வந்து பழி வாங்குறதுக்காக போகிறோம். அப்போ நம்ம வாழ்க்கை நம்மளை சார்ந்து இருக்கவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படியாவது இவனை வந்து பழி தீர்த்து அவனை எப்படியாவது இவளை வந்து எப்படியோ ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து கவுத்துட்டே ஆகணும் அப்படின்ட்டு நம்மளோட கவனம் எல்லாமே அந்த பழி தீர்க்கிறதுக்குள்ளே தான் நம்ம வந்து போக ஆரம்பிச்சிருவோம். நாம யாருங்கிறத நம்ம மறந்து அவங்கள பழி தீர்த்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம், கிடையவே கிடையாது. மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கலாங்களே. அப் அவங்க அவங்களோட எண்ணமாக இருக்கட்டும், அவங்களோட செயலாக இருக்கட்டும், அவங்க வேற ஏதோ ஒரு விஷயத்துல போய் லாக் ஆக தான் போகிறாங்க. ஸோ அதை நம்ம ஓரமாக நின்று பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதை விட்டுட்டு நம்ம போய் அதை பழி தீர்த்து நம்மளோட வாழ்க்கையை இழந்து நம்மளோட ஒரு சந்தோஷத்தை இழந்து அது என்ன பண்ண போகிறோம், கிடையவே கிடையாது. கோபம் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து நீடிக்காதுங்க. அது ஒரு சில செகண்டோ இல்லை ஒரு நிமிஷங்களோ தாங்க இருக்கும். அந்த டைம் மட்டும் நம்ம வந்து அமைதியாக இருக்க நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே வாழ்க்கை தாங்க சொர்க்கம். இது போல் நம்ம இன்னும் நிறைய நம்ம சேனல்ல வந்து வீடியோ எல்லாமே பேசலாங்க. அடுத்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.